வணக்கம் நண்பர்களே, இன்று மிக ஆழமான ஆன்மீக கேள்வி ஒன்றுக்கு பதில் காணலாம். ஏன் கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு மிக முக்கியமான மாதம்? பெரியவர்கள் மட்டுமல்ல, ஆகமங்களும் இதை மிகப்பெரிய மாதம் என்று சொல்கிறது. ஏன் என்று பார்ப்போம். இதன் முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அக்னி சக்தி அதிகரிக்கும் காலம். கார்த்திகை நட்சத்திரத்தின் தெய்வம் அக்கினி. சிவபெருமான் ஜோதிர்லிங்கம், தீ ஜோதி வடிவம். இந்த மாதத்தில் அக்னி சக்தி பூமியில் அதிகரிக்கிறது. அந்த ஒளி சக்தி நேராக சிவபெருமானின் தெய்வீக சக்தியுடன் இணைகிறது. அப்படிப்பட்ட காலம்தான் இந்த கார்த்திகை மாதம். அடுத்த முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, பூமியின் மேக்னெட்டிக் எனர்ஜி அலைன்மெண்ட். ஆன்மீக ரீதியாக கார்த்திகை மாதம் காஸ்மிக் அலைன்மெண்ட் நடக்கும் காலம். இந்த நேரத்தில் பூமியின் மேக்னெட்டிக் எனர்ஜி கூட அதிகரிக்கிறது. அந்த சக்திக்கு நேரடியாக இணையும் தெய்வம் சிவபெருமான். அதனால்தான் இந்த மாதத்தில் செய்த பூஜை பல மடங்கு பலன் தரும் என்று நம்பப்படுகிறது. மூணாவது ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலை தீப திருவிழா. கார்த்திகை மாதம் தீபம் எரியும் நாள். இது சிவபெருமானின் ஜோதி வடிவம் வெளிப்பட்ட நாள். அண்ணாமலை மலை மேல் எரியும் அந்த தீபம் சிவனின் நானே ஜோதி என்ற அருட்சக்தியை நினைவூட்டுகிறது. நாலாவது காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஜபம் தியானத்திற்கு மிக உகந்த மாதம். சாஸ்திரங்கள் சொல்வது என்னவென்றால், இந்த மாதத்தில் ஓம் நம சிவாய ஜபம் செய்தால் மனக்குழப்பம் குறையுது, ஆசைகள் நிறைவேறுது, குடும்பத்தில் அமைதி உருவாகுது. ஏன் தெரியுமா? இந்த மாதத்தில் நம்மளோட மனசு தானாகவே ஸ்திரமாக இருக்கும். இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, தீபம் ஏற்றும் புண்ணிய காலம் இது. கார்த்திகை தீபம் ஏற்றுவது சிவனின் ஒளி சக்தியை வீட்டிற்குள் வரவழைப்பது மாதிரி. அந்த ஒரு சிறிய தீபமும் கூட நமக்கு பெரிய மாற்றங்களை தரும் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் மக்களே, கார்த்திகை மாதம் முழுக்க சங்காபிஷேகம், தீபம், ஜபம், பூஜை என என்ன செய்தாலும் சிவபெருமானின் அருள் மிக வேகமாக கிட்டும். இந்த மாதம் எல்லோருக்கும் ஒளி, அமைதி, அருள் நிறைய கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய.